ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, தேவனை சேவிப்பது விருதா? மல்கியா 3:14. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் அநேக காரியங்களை தியானித்து வருகிறோம். விசேஷமாக ஏன் கர்த்தராகிய தேவன் 400 வருடம் மௌனமாய் இருந்தார் என்றும் அதனுடைய காரணத்தை நாம் தியானித்து, நாம் ஒருவேளை அந்த பாதையில் இருந்தால் நம்மை நாமே சரி செய்து கொள்ளும்படியாக தியானிக்க தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் தியானிக்கின்ற ஒரு காரியம் என்னன்னா, தேவன் சொல்லுகிறார், நீங்க என்னை அநேக விஷயத்துல கடினப்படுத்தி கொண்டே வரீங்க, என்னை வேதனைப்படுத்தி கொண்டே வரீங்க, என்னை நீங்க மிகவும் மன உடைச்சலுக்கு கொண்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப அவர் பேசிக்கொண்டே வருகிறார். இப்ப பாருங்க, இந்த வசனத்துல இப்படியாக சொல்றாங்க, தேவனை சேவிப்பது விருதா, அவருடைய கட்டளைகளை கை கொள்கிறதினாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பதாக துக்கித்து நடக்கிறதுனாலும் என்ன பிரயோஜனம் என்று அவர்கள் சொல்றாங்க. అంటే யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஆண்டவரை ஆராதிக்கிறது வேஸ்ட்டு, ஆண்டவரை தொழுது கொள்வது வேஸ்ட்டு, சர்ச்சுக்கு போகிறது வேஸ்ட்டு, பலி செலுத்துறது வேஸ்ட்டு, அவருக்கு முன்பதாக துக்கித்து கனம் செலுத்தி இதெல்லாம் செய்யறது வேஸ்ட்டு. ஏன்னா ஆண்டவர் எங்களுக்கு தூரமாக இருக்கிறாரு, ஆண்டவர் எங்களுக்கு இப்படி இருக்கிறாரு அப்படி இருக்கிறாரு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதற்கு ஆண்டவருடைய காரியம் என்ன தெரியுங்களா? ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுங்களா? நீங்கள் அநேக பலிகளை தரீங்க, அநேக காரியங்களை ஆண்டவருக்காக செய்கிறீங்க. ஆனால் அது ஆண்டவருக்கு பிரியமா? ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை நம்ம செய்கிறோமா? இல்லை ஒரு சபையில் ஒரு சர்ச்சைக்கு போய் முன்னாடி இருந்தால் நான் தான் முன்னாடி வந்தேன், நாங்கள் தான் ஆராதனை நடத்துகிறோம், நாங்கள் தான் இந்த சர்ச்சை கட்டணும், இந்த சேர் எங்களுது, இந்த ஃபேன் எங்களுது. அப்போ ஆண்டவருக்கு செய்கின்ற காரியங்கள் எல்லாம் நீங்கள் செய்கிறீங்க, ஆனால் அது ஆண்டவருக்கு பிரியமாய் செய்கிறீங்களா? ஆண்டவருக்கு சித்தமானதாக செய்கிறீங்களா? நிறைய நேரத்தில் ஒரு சில ஊழியக்காரங்க கேட்கும்போது, இவங்க நல்லவங்களா, இவங்க கெட்டவங்களா, இவங்களை கொடுக்கலாமா வேணாமா, இன்றைக்கி கோட்டு சூட்டு காரு யார் வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் உதவி செய்கிற அநேக மக்களை நம்ம பார்க்க முடியும். ஏழை ஊழியக்காரங்க வந்து கேட்கும்போது நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்கிறோம். நீங்கள் ஒழுங்காக இருந்து ஆலயத்துக்கு சென்று காணிக்கைகளை கொடுத்து தசம்பாக்களை கொடுத்து நீங்கள் எல்லாம் செய்கிறீங்க. ஆனால் அது ஆண்டவருக்கு விருப்பமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்து நீங்கள் செய்யும்போது ஆண்டவர் உங்களோடு கூட இடைபட விரும்புகிறார். ஒருவேளை நீங்கள் ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருந்தால் அதை மாற்றி ஆண்டவருக்கு விருப்பமாய் செய்யும்போது கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் எதை செய்தாலும் உமக்கு விருப்பமாய் செய்து உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்க எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.